அரிதான எழுத்தாற்றல் அழகான உரையாற்றல் அமைந்திட்ட கருணாநிதி. பெரிதான கவியாற்றல் புகழான நடையாற்றல் நிறைந்திட்ட கருணாநிதி.
அன்பார்ந்த பெரியோர்களே, சான்றோர்களே, அனைவருக்கும் வணக்கம். நான் கண்ட கலைஞர் 100 என்ற சொற்றொடருடைய 73வது நாள். வழக்கம்போல் கலைஞருடைய பொன்மொழியோடு தொடங்கலாம். ஒரு முறை சொன்னார், பொதுவாக அரசாங்கத்திலே இருக்கின்ற கோரிக்கை கொடுப்பவர்கள் அழுத பிள்ளைதான் பால் குடிக்கும் என்ற அடிப்படையிலே நாம் கோரிக்கை கொடுத்து கொண்டே இருக்க வேண்டும் என்று எண்ணுவது இயல்பு. ஆனால் நான் ஒன்று சொல்லிக் கொள்வேன், அழாத பிள்ளைக்கும் பால் கொடுக்கிற நேரம் எது என்று தாய்க்கு தெரியும். அரசுக்கு எந்த நேரம் என்னென்ன நன்மைகளெல்லாம் எல்லாருக்கும் கேட்டாலும் கேட்காவிட்டாலும் செய்ய வேண்டும் என்ற ஒரு எண்ணம் நமக்கு உண்டு. சில சமயம் அழுத பிள்ளைக்கும் பால் கொடுக்கக்கூடாத ஒரு சூழ்நிலை வரும். தாய் காய்ச்சலிலே இருந்தால் அது குழந்தைக்கு தாவி விடும் என்றதிலே பால் கொடுப்பது இயலாத காரியம் என்று மருத்துவ ஆலோசனை கூட உண்டு. அது மாத்திரமல்ல, அரசும் கூட இப்பொழுது காய்ச்சலிலே தான் இருக்கிறது. ஆகவே இரண்டு பேரும் ஆரோக்கியமாக இருக்கிற விதத்திலே அது தேவையானால் கேட்காவிட்டாலுமே அது கிடைக்கும் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும் என்று அவர் முதல்வராக இருக்கின்ற பொழுது ஒரு முறை சொன்ன நினைவு. நல்ல பற்றிகளை இப்பொழுது சட்டமன்றத்திலே அவர் அழகழகாக கலகலப்பாக எவ்வளவு இறுக்கமான சூழலையும் கலகலப்பாக நகைச்சுவையாக கொண்டு சொல்வார். அதுபோல் தேர்தலிலும் சில சமயம் அவர் அதை நகைச்சுவையாகவும் அது எதிர்த்தரப்பினருக்கு ஒரு பதில் கூறுகின்ற விதத்திலே இருக்கும். ஒரு முறை ப. ராமச்சந்திரன் அவர்களை நாம் ஆதரித்து 1977 அவரை எம்பி ஆக்கினோம். அடுத்த முறை வருகின்ற பொழுது அவர் கூட்டணியிலே எதிர்த்தரப்பிலே சென்று விட்டார். அவரை எதிர்த்து பிரச்சாரம் செய்ய வேண்டும் துறைமுகம் தொகுதியிலே. அவர் வடசென்னை பகுதியிலே நிற்கிறார். அப்பொழுது அவரை பாரா என்று அழைப்பார்கள். ப. ராமச்சந்திரன் ஜனதா தலைவர், ஜனதா கட்சியுடைய தலைவராக இருந்தவர். ஆகவே அவருக்கு எதிர்த்து பிரச்சாரம் செய்கின்ற பொழுது கலைஞர் ஒரு முறை அவர் குறிப்பிட்டார், அவர் பெயருக்கு ஏற்றாற் போலேயே அவரை சென்ற முறை நாங்களெல்லாம் நாடாளுமன்ற உறுப்பினராக்கினோம். அவரை பாரா பாரா என்று அழைப்பார்கள். பெயருக்கு ஏற்றாற் போல் அவர் பாரா வேட்பாளராகவே, பாரா நாடாளுமன்ற உறுப்பினராகவே அவர் சென்று விட்டார். தொகுதியை கவனிக்க தொகுதியை பாரா நாடாளுமன்ற உறுப்பினராக இருந்து விட்டார். ஆகவே தான் இந்த முறை அவருக்கு எதிர்த்து வாக்களிக்க வேண்டிய சூழ்நிலையிலே நாம் இருக்கிறோம் என்று குறிப்பிட்டதை நான் நினைவுபடுத்துகிறோம். அதுபோல் ஒரு முறை மதுரையிலே சர்க்கியூட் ஹவுஸில் இருக்கிறோம். ஆகிய மதுரை முத்து அண்ணன் எல்லாருமாக அவர் இருக்கின்ற பொழுது இருக்கிறார். அப்பொழுது சிலர் மாற்று முகாமில் உள்ளவர்கள் கூட வந்து திமுக அல்லாதவர்கள் அதிகாரிகளை யாரோ ஒருவர் வந்து இருக்கிறார் கூட. அவர் எழுந்து விடைபெற்று செல்கின்ற பொழுது, ஐயா நான் புறப்படுகிறேன் என்று புறப்படுகிறார். கலைஞர் எழுந்து நின்று வணக்கம் தெரிவித்து வழி அனுப்புகிறார். அவர் அமர்ந்த நிலையிலேயே வணக்கம் சொல்லிவிட்டு விடைபெற்று சென்று விட்டார். மதுரை முத்தண்ணனுக்கு அவ்வளவு போதாதா, வந்ததே கோபம், என்ன இவர் அறிவற்ற ஒரு சூழல் என்று அவருக்கே உரித்தான ஒரு அந்த மொழியிலே சொல்லிவிட்டு அவர் கொஞ்சம் கடினமான வார்த்தையை வைத்து கண்டித்தார். என்ன கலைஞர் இப்படி சீட்டு போகிறார் என்று. ரெண்டு பேருக்குமே மாசு உண்டு, விட்டு விடுங்கள் என்றார். என்ன என்றால், எனக்கு ஆங்கில மாஸ், மக்கள் செல்வாக்கு, அவருக்கு தமிழ் பண்பாடு, அதிலே மாசு, மற்றவர்களுக்கு மரியாதை கொடுப்பதிலே அவருக்கு ஒரு மாசு இருக்கிறது, தமிழ் மாசு என்று அதை ஜாடையாக குறிப்பிட்டு அந்த இறுக்கத்தை கலகலப்பாக்கினார் என்று சொல்வார். ஆக ஒவ்வொரு முறையும் அவருடைய பதில் மிகவும் சூடாகவும் சுவையாகவுமாக இருக்கும். இன்னொரு முறை நாடாளுமன்றத்திலே தேசிய மொழி விவகாரமாக ஒரு வாக்கெடுப்பு, அந்த வாக்கெடுப்பு நேரத்திலே கழக வேட்பாளர் சிலர் போகாமல் இருந்திருக்கிறார்கள். கலைஞர் அவர்கள் இங்கே குறிப்பிடுகின்ற பொழுது, ஏன் பெருந்தலைவர் காமராஜர் அந்த தேசிய மொழி திட்டத்திலே ஏன் நமக்கு ஆதரவாக வாக்களிக்கவில்லை, நம்முடைய TAMILNADU க்கு ஆதரவாக ஏன் வாக்களிக்கவில்லை என்று இவர் ஒரு முறை குறிப்பிட்டார். அதற்கு பதிலளிக்கிற விதத்தில் எதிர்த்தரப்பில் உள்ளவர்கள் சொன்னார்கள், ஏன் உங்கள் கட்சியை சேர்ந்தவர்கள் 15 நாடாளுமன்ற உறுப்பினர்கள் அன்றைக்கு வாக்களிக்காமல் வெளியே சென்று விட்டார்களே என்று சொன்னார். இவர் அந்த சூழலை மாற்றி அவர்கள் ஏன் காமராஜர் எங்கே போய்விட்டார் என்று தேடி கண்டுபிடிக்க போய்விட்டார்கள் என்று அதை சொல்லி கலகலப்பாக்கினார். அந்த அளவிலே ஒவ்வொரு முறையும் இன்னொரு முறை சட்டமன்றத்திலே வருகின்ற பொழுது இந்த சூழ்நிலையை சொல்வதற்கு வேண்டுமானால் நான் வள்ளுவரை அழைக்கட்டுமா என்று கேட்டார். வள்ளுவரை தான் அழைக்க வேண்டும் என்று சொன்னார். குறளை நான் சொல்லலாமா என்றார். குறளை என்ன, வள்ளுவரே வேண்டுமானால் கூட்டிக் கொண்டு வாருங்கள் என்று அப்பொழுது ஆளுங்கட்சி முதல்வர் சொன்னார். உடனே சொன்னார், வள்ளுவர் வருவார், நாங்கள் கூப்பிட்டால் எந்த இடத்திற்கும் எங்கள் வள்ளுவர் வருவார், ஆனால் நீங்கள் இருக்கிற இடத்திற்கு வரமாட்டார், உங்களை கண்டால் அவர் வரவே மாட்டார் என்று சொல்லி அந்த சூழலை கொஞ்சம் இறுக்கமான சூழலை மாற்றி அமைத்தார். ஆக ஒவ்வொரு முறையும், ஆக கலைஞர் வாழ்விலே ஒவ்வொரு நாளும் அவர் ஒவ்வொரு இடத்திலே உரையாடுகிற உரையாடல் எல்லாமே மறக்க முடியாத ஒரு நாட்கள். ஒவ்வொருவரும் நான் கேட்டது நான் கேட்டது என்று ஒவ்வொரு அந்த அனுபவங்களை சொல்கிற பொழுது அது பெரிய வால்யூம் வால்யூம் என்று சொல்வார்களே, மிக எத்தனையோ புத்தகங்கள் நூலாக்க முடியும். அந்த அளவுக்கு அவருடைய அறிவாற்றல், தமிழாற்றல், தமிழ் சொல்லாட்சி எல்லாமே எல்லாரையும் கவர்ந்தது. உயர்நிலை தமிழ் புலவர்கள் சான்றோர்கள் மட்டுமல்ல, சாமானியருக்கும் கூட அது விளங்குகின்ற விதத்திலும் சரி, அவரை மறக்க முடியாத கலைஞராக இன்றைக்கும் நாம் நினைத்து கொண்டிருக்கிறோம் என்றால் அவருடைய தமிழ், அந்த தித்திக்கும் சேந்தமிழ்தான் காரணம் என்ற அளவிலே. நல்லது பெரியவர்களே, நாளை சந்திப்போமா? வணக்கம்.
கண்ணான கருணாநிதி, திமுக கழகத்தின் கருணாநிதி.